அமெரிக்காவில் பெற்றோரை இழந்து தவித்த குழந்தையை மீட்டு வந்த சித்தியை உறவினர்கள் கண்ணீருடன் வரவேற்றனர். தமிழகத்தை சேர்ந்த பிரவீன்குமார் தமிழ்செல்வி தம்பதி அமெரிக்காவில் உள்ள ஒரு ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு திடீரென தற்கொலை செய்து கொண்டனர். அனாதையான அவர்களது ஒன்றரை வயது குழந்தை விஸ்ருத் உறவினர்களின் சம்மதமில்லாமல் வேறொருவருக்கு தத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்செல்வியின் தங்கை அபிநயா அமெரிக்கா சென்று சட்ட போராட்டம் நடத்தினார். தமிழ்நாடு அயலக தமிழர் நல வாரியத்தின் உதவியுடன் இரண்டு ஆண்டுகள் கழித்து குழந்தை விஸ்ருத் அவருடைய சித்தியிடம் ஒப்படைக்க அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து அமெரிக்காவிலிருந்து நான்கு வயது குழந்தையுடன் சென்னை வந்த அபிநயாவை அயலக நலவாரிய தலைவர் கார்த்திகேய சிவசேனாபதி மற்றும் உறவினர்கள் கண்ணீர் மல்க வரவேற்றனர்.
எனக்கு வந்து எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. நான் எங்கள் அக்கா மாமா இறந்த அன்றைக்கி தான் நான் போய் பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் வாங்கினேன். பாஸ்போர்ட் வாங்கி அப்புறம் வீசா வீசா வந் வீசா எடுத்துகிட்டு நான் யூஎஸ் போனேன். தமிழ்நாடு என்ஆர்டி வெல்ஃபேர் வெல்ஃபேர் வந்து நான் அங்கேருந்து நான் என்ன ஹெல்ப் கேட்டாலும் எனக்கு உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு இந்த இந்த ரிப்போர்ட் வேணும், இந்த சைல்ட் ஹோம் ஸ்டடி வேணும், நான் என்ன வேணும் என்ன கேட்குறேனோ அது எல்லாமே எனக்கு வந்து கால நேரம் பார்க்காம எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி.
அட்டார்னி ஜெனரல் அவர்களுக்கும் மிசிசிப்பி ஆளுநர் திரு டேட் ரவி அவர்களுக்கும் கடிதம் எழுத வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழ்நாடு அரசு அயலக தமிழர் நல வாரியத்தின் சார்பாக அவர்களுக்கு கடிதம் எழுதி சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி இப்பொழுது முழு அமெரிக்க நாட்டு பிரஜையாக குழந்தை இருந்தாலும் அவர்களுடைய அம்மாவுடைய தங்கைக்கு அமெரிக்க நாட்டு கோர்ட் வந்து தத்தே கொடுத்துருச்சு. அவங்க வந்து குழந்தையை வந்து தத்தே எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அக்கா குழந்தையை வந்து தத்தே எடுத்துட்டாங்க. அவங்க தேர்தல் நேரமாக இருக்கும் காரணத்தினாலே முதல்வரை தேர்தல் முடிந்த பிறகோ அல்லது அவர்கள் சென்னையிலே இருக்கும் பொழுதோ சந்தித்து முதல்வரையும் நன்றி நன்றி சொல்ல இருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.